Dhamu Miracle Media நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஆத்தூர் பேருந்து நிலையத்தில் தான் இருக்கோம். நாமக்கல் மாவட்டத்தில் கிழக்கு தொடர்ச்சி மலையில கடல் மட்டத்திலிருந்து நாலாயிரத்தி இரநூறு அடி உயரத்தில் எழுபது கொண்டை ஊசி வளைவுகளோட அமைஞ்சிருக்கிற kollimalaiக்கு தான் நாம் இன்னைக்கு பயணம் பண்ண போறோம். நம்மளோட பயணம் இன்னைக்கு ஆத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து தம்பம்பட்டி முள்ளுக்குறிச்சி வழியா இருக்க போகுது. ஆத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து அஞ்சு மணிக்கு ஒரு பேருந்தும் பத்து மணிக்கு ஒரு பேருந்தும் வந்து நமக்கு இருக்கு. நாம இப்ப பத்து மணி பேருந்தெல்லாம் போக போறோம். நான் தாமு, இது உங்க Dhamu Miracle Media. வாங்க பயணத்தை தொடங்கலாம்.
தமிழகத்தில் சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் வட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஆத்தூர் காமராஜர் பேருந்து நிலையத்தில் தம்பம்பட்டி பேருந்து நிறுத்தம் நடைமேடை பகுதிக்கு சரியா காலை ஒன்பது ஐம்பத்தஞ்சுக்கு நம்மளுடைய kollimalai பேருந்து வந்தாச்சு. நாம பயணம் பண்ணக்கூடிய இந்த பேருந்து மலைப்பகுதியில் பயணம் பண்றதால ஒரு நுழைவாயில் படிக்கட்டு மட்டும் தான் இருக்கு. நாம பேருந்துல ஏறி முன்பகுதியில் விண்டோ சீட்டை பிடிச்சாச்சு. சரியா காலை பத்து பத்துக்கு ஆத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து நம்மளுடைய kollimalai பயணம் ஆரம்பமாகுது. ஆத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து நாம முதல்ல மல்லியக்கரை வழியா தம்பம்பட்டி பேருந்து நிலையத்துக்கு போக போறோம். நாம இன்னைக்கு பயணம் பண்ணக்கூடிய வழி ஆத்தூர், மல்லியக்கரை, தம்பம்பட்டி, முள்ளுக்குறிச்சி, நரியங்காடு, செங்காரை, படசோலை, குழிவளவு, சோளக்காடு, செம்மேடு, தெம்பளம் வழியா kollimalaiயில அமைஞ்சிருக்கிற அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு போக போறோம். ஆத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் பயணிச்சு வந்தோம்னா இடது பக்கத்துல ஒரு சாலை பிரியத்தை பார்க்க முடியும். இடது பக்கம் திரும்பி ராசிபுரம் போகக்கூடிய சாலையில பயணம் செய்ய போறோம். இடது பக்க வளைவுல இருந்து மல்லியக்கரை பகுதிக்கு குறிஞ்சி நகர், மோட்டூர், சீலியம்பட்டி பிரிவு, ஈச்சம்பட்டி வழியா பதிமூணு கிலோமீட்டர் வருது. ஆத்தூர்ல இருந்து ராசிபுரம் ஈரோடு போகக்கூடிய சாலையில பயணம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சாலை ஒரு வழி பாதையா அமைஞ்சிருக்கு. சாலையோட இரண்டு பக்கங்களையும் சிறிய மலைகளையும் அதிகமான விவசாய நிலங்களையும் பார்க்க முடியுது. ஆத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து பதிமூணு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம மல்லியக்கரை பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். இந்த சாலையில நேரா போனா நாமகிரிப்பேட்டை, ராசிபுரம் போகலாம். நாம இடது பக்கம் திரும்பி தம்பம்பட்டி போக போறோம். மல்லியக்கரை பகுதியிலிருந்து துறையூர் ரோட்ல கந்தசாமி புதூர், கீரிப்பட்டி, பாலக்காடு, கீழ்கணவாய் பகுதிகளை கடந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கிற தம்பம்பட்டி பேருந்து நிலையத்துக்கு போக போறோம். கந்தசாமி புதூர் பகுதியிலிருந்து கீரிப்பட்டிக்கு போற வழியில சாலையோட இரண்டு பக்கங்களையும் அழகான புளிய மரங்களை பார்க்க முடியும். இந்த பகுதியில பயணம் பண்றப்போ ஒரு அழகான பச்சை குகையில பயணம் பண்ற அனுபவம் கிடைக்கும்.
பாலக்காடு கீழ்கணவாய் பகுதியில் பயணம் பண்றப்போ இரண்டு பக்கங்களையும் சிறிய மலைகளையும் தென்னைகளையும் சாலை ஓரங்களில் பெரிய அரச மரங்களையும் சிறிய கோவில்களையும் விவசாய நிலங்களையும் பார்க்க முடியும். மல்லியக்கரை பகுதியிலிருந்து கந்தசாமி புதூர், கீரிப்பட்டி, பாலக்காடு கீழ்கணவாய் பகுதிகள் வழியா பதினஞ்சு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் தம்பம்பட்டி நகர பகுதியை வந்தடைகிறோம். ஆத்தூர்ல இருந்து தம்பம்பட்டி வர்றதுக்கு நமக்கு சுமார் ஒரு மணி நேரம் ஆயிருக்கு. தம்பம்பட்டி பேருந்து நிலையத்துல ஒரு பதினஞ்சு நிமிட தேநீர் இடைவெளிக்காக பேருந்து நிறுத்தம் செய்யப்படுது. தம்பம்பட்டி பேருந்து நிலையத்திலிருந்து தினசரி காலை ஆறு மணிக்கு ஒரு பேருந்தும், பதினொன்னே காலுக்கு ஒரு பேருந்தும், மதியம் மூணு மணிக்கு ஒரு பேருந்தும் இயக்குறாங்க. நம்மளோட பேருந்து பதினொன்று பதினஞ்சுக்கு எடுக்கக்கூடிய பேருந்து தான். தம்பம்பட்டியிலிருந்து இரண்டு வழிகளில் kollimalaiக்கு போகலாம். நாம முள்ளுக்குறிச்சி வழியா போக போறோம். தம்பம்பட்டியிலிருந்து சேரடி வழியாகவும் kollimalaiக்கு போகலாம். பதினைந்து நிமிட இடைவெளிக்கு அப்புறம் நம்மளுடைய பேருந்து பயணம் தொடங்குது. தம்பம்பட்டியிலிருந்து நாம அடுத்து செம்பலக்கரடு, தும்பல்பட்டி, பெரிய கோம்பை பிரிவு வழியா பத்து கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கிற முள்ளுக்குறிச்சி பகுதிக்கு போக போறோம். போற வழியில அழகான ஸ்வேத நதி தடுப்பணை, மக்காச்சோளம், சேனைக்கிழங்கு, தென்னை மரம், வாழை மரம், பாக்கு, மரவள்ளிக்கிழங்கு, மஞ்சள் போன்ற விவசாய நிலங்களை பார்க்க முடியும். தம்பம்பட்டியிலிருந்து முள்ளுக்குறிச்சி போற இந்த பத்து கிலோமீட்டர் இடைவெளியில அதிகமான இயற்கை விவசாய நிலங்களை பார்த்து ரசிக்கலாம். இடது பக்க சாலையில போனோம்னா பெரிய கோம்பை பகுதிக்கு போகலாம். நாம வலது பக்கம் திரும்பி முள்ளுக்குறிச்சிக்கு போய்கிட்டு இருக்கோம். தம்பம்பட்டியிலிருந்து பத்து கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம முள்ளுக்குறிச்சி பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். இந்த பகுதி தான் இந்த kollimalai வழிப்பகுதியில அமைஞ்சிருக்கிற அடிவார பெரிய ஊர் பகுதி. முள்ளுக்குறிச்சியிலிருந்து அடுத்து நம்ம kollimalai அடிவார பகுதியில அமைஞ்சிருக்கிற வனத்துறை சோதனைச்சாவடி பகுதிக்கு போக போறோம். முள்ளுக்குறிச்சியிலிருந்து அடிவாரத்துக்கு பயண தூரமா ஐந்து கிலோமீட்டர் வருது. போற வழியில இடது பக்கத்துல ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கிறத பார்க்க முடியும். பெட்ரோல் நிரப்புறவங்க இங்கே நிரப்பிக்கோங்க. இதுக்கப்புறம் மேல் மலைப்பகுதிக்கு போனாதான். முள்ளுக்குறிச்சி பகுதியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் கடந்து வந்தோம்னா நமக்கு இங்க மலைப்பகுதி தெரிய ஆரம்பிக்கும். கிராம பகுதியோட முடிவுல மலைப்பகுதியோட கொண்டை ஊசி வளைவுகள் தொடங்க ஆரம்பிச்சிடும். தொடக்கத்துல ஒரு நான்கு வளைவுகள் தொடர்ச்சியா இருக்கும். முள்ளுக்குறிச்சி ஊர் பகுதியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம அடிவாரத்துல அமைஞ்சிருக்கிற சோதனை சாவடி பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். இங்க வாகனங்கள் முறையா சோதனை பண்ண பிறகு மேல போக அனுமதி வழங்கப்படுது. சோதனை சாவடி அடிவார பகுதியிலிருந்து அரப்பளீஸ்வரர் கோவிலுக்கு பயண தூரமா ஐம்பது கிலோமீட்டர் வருது.
இவ்வளவு நேரம் நகரம் கிராம பகுதிகள் இருந்த நம்மளுடைய பேருந்து பயணம் இதுக்கப்புறம் மலைப்பகுதியில் இருக்க போகுது. தொடக்கத்துல அமைஞ்சிருக்கிற நான்கு வளைவுகள்ல இடது பக்கத்துல காட்சி முனைகளை பார்த்து ரசிக்கிற மாதிரி இடம் அமைஞ்சிருக்கு. இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள்ல வரவங்க பாதுகாப்பான முறையில பார்த்து ரசிக்கலாம். அடிவாரத்துல அமைஞ்சிருக்கிற சோதனை சாவடியில இருந்து அடுத்து நம்ம சித்தூர் நாடு கீழ் பூசணிக்குழிப்பட்டி பகுதிக்கு போக போறோம். கீழ் பூசணிக்குழிப்பட்டி தான் இந்த முள்ளுக்குறிச்சி வழியில kollimalai போகும் பொழுது வர முதல் மலை கிராமம். அடிவாரத்துல இருந்து முதல் மலை கிராமத்துக்கு பயண தூரமா ஏழு கிலோமீட்டர் வருது. kollimalai தமிழகத்துல நாமக்கல் மாவட்டத்துல கிழக்கு தொடர்ச்சி மலையில கடல் மட்டத்துல இருந்து சுமார் நாலாயிரத்தி ஐநூறு அடி உயரத்துல எழுபது கொண்டை ஊசி வளைவுகளோட அமைஞ்சிருக்கிற மலைப்பகுதி. இந்த மலைப்பகுதிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் அதிகமா நாமக்கல் ராசிபுரம் வழியா காரவழி பகுதியை வந்தடைஞ்சு அங்கிருந்து மேல் பகுதிக்கு வருவாங்க. நாம போகக்கூடிய இந்த வழி தம்பம்பட்டியிலிருந்து முள்ளுக்குறிச்சி வழியா சோளக்காடு போகக்கூடிய வழி. அடிவார பகுதியிலிருந்து ஏழு கிலோமீட்டர் மலை வழி பயணத்துக்கு அப்புறம் முதல் கிராமமான கீழ் பூசணிக்குழிப்பட்டி பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். மலைப்பகுதியை வந்தடைஞ்ச உடனே அதிகமான வாழை மரங்கள் இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிஞ்சது. நாம இப்ப சித்தூர் நாடு ஊராட்சி பகுதியில இருக்கோம். இங்க இருந்து நரியங்காடு பகுதிக்கு அடுத்து போக போறோம். kollimalai பகுதிகளை சுற்றி ஆலத்தூர் நாடு, அரியூர் நாடு, பயில் நாடு, தேவனூர் நாடு, எடப்புலி நாடு, குண்டூர் நாடு, குண்டுனி நாடு, பெரியக்கரை நாடு, சோலூர் நாடு, சித்தூர் நாடு, தின்னத்தூர் நாடு, திருப்புலி நாடு, வளப்பூர் நாடு, வாழவந்தி நாடுன்னு மொத்தம் பதினாலு ஊராட்சிகளை கொண்டு அதிகமான ஊராட்சிகளை கொண்ட பெரிய மலை கிராமம் என்ற பெயரை பெற்றிருக்கு. காரவள்ளி அடிவார பகுதியிலிருந்து எழுபது கொண்டை ஊசி வளைவுகளில் பயணம் பண்ணும்போது அதிகமான காட்சி முனைகளையும் திகிலூட்டும் கொண்டை ஊசி வளைவுகளையும் பார்க்க முடியும். தம்பம்பட்டியிலிருந்து முள்ளுக்குறிச்சி வழியா பயணம் பண்ணும் பொழுது அதிகமான கிராம பகுதிகளை பார்த்து ரசிக்க முடியும். பயணம் பண்ணக்கூடிய வழிநெடுக அதிகமான சில்வர் ஓக் மரங்களையும் மா, பலா, வாழை, பெப்பர், அன்னாச்சி காட்சி முனைகளையும் அடர்ந்த காடுகளையும் பார்த்து ரசிக்க முடியும். நாம இப்ப பயணம் பண்ணக்கூடிய இந்த பாதை முழுக்க இயற்கை காட்சிகளுக்கு பஞ்சமே இருக்காது. சித்தூர் நாடு பகுதியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்போ நரியங்காடு பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். நரியங்காடு கிராம பகுதியிலிருந்து அடுத்து நம்ம செங்கரை பகுதிக்கு போக போறோம். செங்கரைக்கு பயண தூரமா ஏழு கிலோமீட்டர் வருது. பொதுவா பேருந்து பயணம் பண்ணாலே ஒரு மன நிம்மதி தரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்க மனதளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டு இருந்தாலோ அதிக மன அழுத்தத்துல இருந்தாலோ அதை போக்க முள்ளுக்குறிச்சி வழியா kollimalaiக்கு பேருந்து பயணம் ட்ரை பண்ணி பாருங்க. அடிவாரத்திலிருந்து மேல வர வர இயற்கை காட்சிகள், அடுத்தடுத்து வர பெப்பர் தோட்டங்கள், மலை கிராமங்கள், எளிமையான மக்கள், இயற்கை விவசாயங்கள் இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு பழங்கால வாழ்க்கை முறையை நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிறுத்தும். சிறிய வீடுகள், சுற்றி தோட்டங்கள், மாடுகள், குட்டி பேருந்து நிறுத்தங்கள், பெரிய பெரிய மலைகள், பழப்பழம் வாசனை, பச்சை மூலிகை வாசனைகள், குறுகிய புல்வெளிகளுடன் அமைந்திருக்கும் தார் சாலைகள், இந்த அனுபவம் மிகுந்த மன நிம்மதியை தரும். நம்மளோட ஆத்தூர் முதல் kollimalai வரையிலான பேருந்து பயணத்துல நாம நரியங்காடு பகுதியிலிருந்து செங்கரை கிராம பகுதியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். போற வழியில கோரை புற்கள், பாறைகளோட அழகான சாலைகளை பார்க்க முடியுது. திரும்புற பக்கம் எல்லாம் மேகக்கூட்டங்கள், மலைப்பகுதிகள், மரங்களை பார்க்க முடியுது. kollimalaiக்கு மூன்று முக்கிய வழிகளில் பேருந்துகள் இயக்கப்படுது. நாமக்கல், சேந்தமங்கலம், காரவள்ளி, ராசிபுரம், பேளுக்குறிச்சி, காரவள்ளி வழியா எழுபது கொண்டை ஊசி வளைவுகள்லையும், தம்பம்பட்டி, முள்ளுக்குறிச்சி, சோளக்காடு, தம்பம்பட்டி, சேரடி, தெம்பலம் வழியாகவும் தமிழக அரசு பேருந்துகள் இயக்கப்படுது. தம்பம்பட்டி முள்ளுக்குறிச்சி வழியா ஒரு நாளைக்கு மூன்று அரசு பேருந்துகள் இயக்குறாங்க.
மெயின் வழியான காரவழி வழியா தனியார் மற்றும் அரசு பேருந்துகள் அதிக அளவில் இயக்கப்படுது. மூன்று வழிகள்லையும் காலை ஆறு மணி முதல் மாலை ஏழு மணி வரைக்கும் பேருந்து வசதி இருக்கு. நரியங்காடு பகுதியிலிருந்து ஏழு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம செங்கரை பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். முள்ளுக்குறிச்சி பகுதிக்கு அடுத்து வர பெரிய ஊர் பகுதி இதுதான். இந்த பகுதியில அதிகமான கடைகள், ஹோட்டல்கள், பேருந்து நிலையம், ஏடிஎம், பெட்ரோல் பங்க் அமைஞ்சிருக்கு. செங்கரை பகுதியிலிருந்து அடுத்து நம்ம படசோலை பகுதிக்கு போக போறோம். படசோலைக்கு பயண தூரமா ஐந்து கிலோமீட்டர் வருது. படசோலை பகுதிக்கு போற வழியில அழகான நெல் வயல்களை பார்க்க முடியுது. செங்கரை பகுதியிலிருந்து படசோலை போற வழியில மொத்தம் இரண்டு பெட்ரோல் பங்க் இருக்கு. படசோலை கிராம பகுதியை நோக்கி நம்மளுடைய பயணம் போய்கிட்டு இருக்கு. நெல் வயல்கள், நீரோடையில துணிகள் துவைக்கும் காட்சிகள், சிறிய அளவிலான பழங்கால பேருந்து நிறுத்தம், பேருந்துகளுக்காக கட்டை பைகளுடன் காத்திருக்கும் வயதானவர்கள், சாலை ஓரங்களில் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ள அன்னாச்சி பலா, அடுக்கடுக்கான வயல்வெளிகள், கொடிகள் படர்ந்த மிளகு தோட்டம், மாட்டு தொழுவம், மாடுகள் மேய்க்கும் காட்சிகளை பார்த்து ரசிக்க முடியுது. நீங்களும் இந்த பேருந்து பயணத்துல இயற்கையான அழகை பார்த்து ரசிச்சுட்டே வாங்க. மூணு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம படசோலை பகுதியை வந்தடைகிறோம். இங்க ஒரு சின்ன மளிகை டீ கடை இருக்கு. ஒரு பத்து நிமிட இடைவெளிக்காக பேருந்து நிறுத்தம் செய்யப்படுது. பேருந்து இடைவெளி நேரத்துல மழைப்பொழிவு ஆரம்பிச்சிருச்சு. ஈரப்பதத்துடன் இதமான ஒரு தேநீர் அழகா இருந்தது. பத்து நிமிடத்துக்கு அப்புறம் நம்மளோட பேருந்து பயணம் மழைப்பொழிவோட தொடங்குது. படசோலை பகுதியிலிருந்து அடுத்து நம்ம புலிவளவு அடர்ந்த வனப்பகுதியை கடந்து சோளக்காடு பகுதிக்கு போக போறோம். சோளக்காடுக்கு பயண தூரமா பத்து கிலோமீட்டர் வருது. மழைப்பொழிவு ஓரளவுக்கு நின்றுச்சு. கருமேக கூட்டங்கள் சூழ்ந்து இருக்கிறதால வெளிச்சம் குறைவா காணப்படுது. மிதமான ஈரப்பதம், குளிர்ந்த காற்று, பனிமூட்டம் நிலவரதை உணர முடியுது. புலிவளவு போற பகுதியில செம்பூத்து வளைவு பகுதியை வந்தடைஞ்சிருக்கோம்.
நாம இப்போ குழிவளவு அடர்ந்த வனப்பகுதி அமைஞ்சிருக்கிற சாலைகளில் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். மாலை ஆறு மணி ஆன மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு இந்த பகுதி மரங்கள் சூழ்ந்த வனப்பகுதியா இருக்கு. கருமேகங்கள் சூழ்ந்திருக்கிறதால இன்னும் இருட்டா காணப்படுது. நாம இப்போ kollimalaiயில அமைஞ்சிருக்கிற அரியூர் கஸ்பா அரியூர் நாடு பகுதியில் இருக்கோம். இந்த பகுதியில் அதிகமான ஏலக்காய் தோட்டங்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. நாம கிட்டத்தட்ட சோளக்காடு பகுதியை நெருங்கிட்டோம். இந்த பகுதியில் அரசு மருத்துவமனைகளையும் கடைகள், பலா, அன்னாச்சி விற்கப்படுறதையும் பார்க்க முடியுது. kollimalaiயில விளையிற அன்னாச்சி, பலா, மா, மிளகு, ஏலக்காய், வாழை போன்றவைகளுக்கு மக்களிடையே ஒரு பெரும் வரவேற்பு இருக்கு. படசோலை பகுதியிலிருந்து பத்து கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம சோளக்காடு பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். காரவழியிலிருந்து எழுபது கொண்டை ஊசி வளைவுகளில் வந்தாலும் நம்ம வலது பக்கத்துல பார்க்கக்கூடிய இந்த சாலையில சோளக்காடு பகுதியில தான் ஒன்றா இணையும். சோளக்காடு பகுதியிலிருந்து அடுத்து நம்ம செம்மேடு பகுதிக்கு போக போறோம். சோளக்காடுல இருந்து செம்மேடுக்கு பயண தூரமா ஐந்து கிலோமீட்டர் வருது. சோளக்காடு பகுதியிலிருந்து செம்மேடுக்கு போற வழியில கொஞ்சம் தூரத்துக்கு அடர்ந்த வனப்பகுதியை பார்க்க முடியும். சோளக்காடு பகுதியிலிருந்து நாம கீழ் சோளக்காடு பகுதியை வந்தடைஞ்சிருக்கோம். கீழ் சோளக்காடு பகுதியிலிருந்து செம்மேடு போற வழியில பெட்ரோல் பங்க், நிறைய தங்கும் விடுதிகள், பள்ளிக்கூடம், ஏடிஎம், ஹோட்டல் கடைகள், பழமையான பாலமுருகன் கோவிலை பார்க்க முடியும். ஆத்தூர் முதல் kollimalai வரையிலான பேருந்து பயணம் காலையில பத்து மணிக்கு தொடங்கி தம்பம்பட்டி, முள்ளுக்குறிச்சி வழியா நரியங்காடு, செங்கரை, குழிவளவு, சோளக்காடு பகுதியை கடந்து செம்மேடு பேருந்து நிலையத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. சுமார் நாலரை மணி நேர பயணத்துக்கு அப்புறம் நாம செம்மேடு பகுதியை ரீச் பண்ண போறோம். செம்மேடு பகுதியோட நாம பயணத்தை முடிச்சுட்டு இரவு தங்கி அடுத்த நாள் அரப்பளீஸ்வரர் ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சிக்கு போக போறோம். தம்பம்பட்டியிலிருந்து முள்ளுக்குறிச்சி வழியா அரப்பளீஸ்வரர் கோவிலுக்கு போற இந்த பேருந்து பயணத்துல ஒருவருக்கு பயண கட்டணமா அறுபது ரூபாய் வசூலிக்கிறாங்க. ஆத்தூர்ல காலையில பத்து மணிக்கு கிளம்புற இந்த தமிழக அரசு பேருந்து அரப்பளீஸ்வரர் கோவிலுக்கு மதியம் மூணு மணிக்கு போய் சேருது. நாம செம்மேடு பகுதியோட பயணத்தை முடிக்கிறோம். செம்மேடு பகுதியிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த பேருந்து பூக்குளம்பட்டி, தண்ணி மாத்தி, ஊர்புறம், பெரிய கோவிலூர் வழியா பதிமூணு கிலோமீட்டருக்கு அப்புறம் அரப்பளீஸ்வரர் கோவில போய் சேருது. இன்னைக்கு நம்மளோட kollimalai பயணத்துல ரெண்டாவது நாள் நைட்டு செம்மேடுல இருக்க என்டிஆர் ரெசார்ட்ல தான் தங்கியிருந்தோம். இந்த ரெசார்ட் தான் kollimalaiயில தொடங்கப்பட்ட முதல் ரெசார்ட். ஸ்விம்மிங் பூல், கேம்ப் ஃபயரோட இண்டிவிஜுவல்ல இருந்து குரூப்பா தங்குற அளவுக்கு ரூம் வசதி இருக்கு.
காலையில் ஒன்பது மணிக்கு நாம செம்மேடு பேருந்து நிலையத்துக்கு வந்தாச்சு. நேற்று மாலை முடிந்த பேருந்து பயணம் ரெண்டாவது நாள் காலையில் ஒன்பது மணிக்கு தொடருது. இன்னைக்கு நாம செம்மேடுல இருந்து தெம்பலம் பகுதியில் லொக்கேட் ஆயிருக்க அரப்பளீஸ்வரர் கோவில் ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சிகளை பார்த்து ரசிக்க போறோம். செம்மேடுல இருந்து பூக்குளம்பட்டி, தண்ணி மாத்தி, ஊர்புறம் பகுதிகளை கடந்து தெம்பலம் பகுதிக்கு போக போறோம். செம்மேடுல இருந்து தெம்பலத்துக்கு பயண தூரமா பதிமூணு கிலோமீட்டர் வருது. செம்மேடுல இருந்து பயணத்தை தொடங்கி நாம பூக்குளம்பட்டி பகுதியில் போய்கிட்டு இருக்கோம். kollimalaiயில நாம சுத்தி பார்க்க அரப்பளீஸ்வரர் கோவில், ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி, மாசிலா அருவி, படகுத்துறை, பக்கோடா பாயிண்ட், சீக்குப்பாறை காட்சிமுனை, தாவரவியல் பூங்கா, மாசி பெரியண்ணசாமி கோவில், நம்ம அருவி போன்ற இடங்கள் kollimalaiயில நாம சுற்றி பார்க்க வேண்டிய முக்கிய இடங்களா அமைஞ்சிருக்கு. kollimalai சுற்றுலாத்தலத்துக்கு பெயர் போனது மட்டும் இல்லாம பல அரிய வகை மூலிகைகள் காண கிடைக்கும் இடமா திகழ்து. இந்த kollimalai பகுதியை சுற்றி அதிக அளவுல சித்தர் குகைகள் இன்றளவுல காணப்படுறதாவும் இங்க உள்ள பகுதிகளை சில சித்தர்கள் இன்றளவுலையும் தென்படுறாங்க அப்படின்னு செய்திகள் சொல்லப்படுது. இந்த மலைப்பகுதியில கிடைக்கிற முடவாட்டுக்கால் கிழங்க சூப் வச்சு குடிச்சோம்னா கை கால் வலி சரியாகும்னு சொல்லி சொல்றாங்க. செம்மேடு பகுதியிலிருந்து பத்து கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம அந்தியூர் நாடு பகுதியில் அமைஞ்சிருக்கிற தெம்பலம் பகுதியை வந்தடைஞ்சிருக்கோம். இங்க அதிக அளவுல நெல் வயல்களை பார்க்க முடியுது. நம்மளுடைய பேருந்து பயணத்துல நாம இப்ப தெம்பலம் பகுதியில பயணம் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளால இங்க இடது பக்கத்துல ஒரு சாலை பிரிவை பார்க்க முடியும். தம்பம்பட்டியிலிருந்து சேரடி வழியா வர பேருந்து இந்த பகுதியில தான் ஜாயின் ஆகும். தெம்பலம் பகுதியிலிருந்து பெரிய கோவிலூர் பகுதி வழியா நாம இப்ப கடைசி பகுதியான அரப்பளீஸ்வரர் கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். செம்மேடு பகுதியிலிருந்து kollimalai Arapaleeswarar கோவில் பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். ஆடி பதினெட்டுக்கு அடுத்த நாள் நம்ம வந்திருக்கோம். திருவிழா நடந்து முடிஞ்ச காட்சிகளை பார்க்க முடியுது. கோவில் பகுதியை சுற்றி ருத்ராஜம், சாமி சிலைகள், கயிர்கள், மளிகை பொருட்கள் கடைகளை பார்க்க முடியுது. கோவிலோட இடது பக்கத்துல படிக்கட்டுகள் தாழ்வான பகுதி நோக்கி போறதை பார்க்க முடியும். அதுல கீழே இறங்கி வந்தோம்னா விநாயகர் கோவில் கரையோரத்துல ஒரு அழகான சிற்றருவி ஆறு ஓடுகின்ற அழகான காட்சிகளை பார்க்க முடியும். இந்த கோவிலுக்கு வர மக்கள் முடிக்காணிக்கை செலுத்திட்டு இந்த ஆத்துல குளிச்சுட்டு போறது வழக்கம்.
சிற்றருவியை பார்த்து ரசிச்சுட்டு மேலே வந்தீங்கன்னா கோவிலை சுற்றி சூரியன், சந்திரன், முருகன், தட்சிணாமூர்த்தி, விநாயகர், காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, மகாலட்சுமி, சரஸ்வதி, சண்டிகேஸ்வரர், துர்க்கை, நவகிரகம் சன்னதிகள் அரப்பளீஸ்வரர் கருவறை கோவிலை சுற்றி அமைஞ்சிருக்கும். கருவறை சுற்றி இருக்கிற அனைத்து கடவுள்களையும் வணங்கிட்டு கோவிலை விட்டு வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு வெளிப்பகுதியில தமிழ்நாடு வனத்துறையால பராமரிக்கப்படுற கட்டுப்பாட்டு கீழே உள்ள ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு போற நுழைவு கட்டண விவர பலகை இருக்கும். தமிழ்நாடு வனத்துறையால பராமரிக்கக்கூடிய கட்டுப்பாட்டு கீழ் உள்ள ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு போற நுழைவு கட்டண விவர பலகை இருக்கும். பெரியவங்களுக்கு முப்பது ரூபாயும் சிறியவர்களுக்கு இருபது ரூபாயும் கட்டணமா வச்சிருக்காங்க. அனுமதி நேரமா காலை ஆறு மணி முதல் மாலை மூணு மணி வரைக்கும் மட்டும்தான் அனுமதிக்கிறாங்க. மொத்தம் ஒரு கிலோமீட்டர் தூரத்துல ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஆறு படிகளோட இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி அமைஞ்சிருக்கு. நீர்வீழ்ச்சிக்கு போற வழியில ஒரு சின்ன கடை இருக்கும். இங்க டீ, காஃபி, லெமன் ஜூஸ், முடைவாட்டுக்கால் சூப் கிடைக்கும். நாம காலை நேரத்துல கீழே இறங்கிட்டு இருக்கோம். இங்க பனிமூட்டம் அதிகமா இருக்கிறத பார்க்க முடியுது. நீங்க ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு போகும்பொழுது தண்ணீர் பாட்டில், குளுக்கோஸ் பவுடர், எனர்ஜி ட்ரிங்க்லாம் எடுத்துட்டு வந்துருங்க. நீங்க நினைக்கிற மாதிரி சுலபமா இந்த ஃபால்ஸ்ல கீழே இறங்கிட்டு மேலே ஏறிட முடியாது. நாம இறங்கும் பொழுது கொஞ்சம் தாழ்வான பகுதியில படிக்கட்டுகள் போய்கிட்டு இருக்கும். போயிட்டு குளிச்சுட்டு மேலே வரும்பொழுது நம்மளால செங்குத்து பாதையில ஏற முடியாது. அதனால நீங்க மேல இருந்து கீழே போகும்பொழுது பொறுமையா போயிட்டு மேலே வரும்பொழுது பொறுமையா ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க. kollimalaiயில அமைஞ்சிருக்கிற ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியை பார்க்க போகும் பொழுது நமக்கு ஆர்வமா வேகமா போக தோணும். அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க, பொறுமையா வாங்க. ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஆறு படிக்கட்டுகளை கடந்து நாம ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி பகுதிக்கு வந்தாச்சு. படிக்கட்டுகள் முடிகிற இடத்துல அதிகமான பாறை கற்களை பார்க்க முடியும். கற்களை கடந்து வந்தீங்கன்னா அழகான சாரல்களை கடந்து அதிக சத்தத்தோட ஆகாயத்திலிருந்து விழுகின்ற நீர்வீழ்ச்சியை பார்க்கும் பொழுது ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஆறு படிகளை கடந்து வந்த கால் வலிகள்லாம் பறந்து போயிடும். kollimalaiயில விழுகின்ற இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி மலை வழி பயணத்துல அடிவார பகுதியில உள்ள புளிஞ்சோலைக்கு போய் அங்கிருந்து ஊர் பகுதியில கடந்து காவிரி கரையில கலக்குது.
ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியை பார்த்து ரசிச்சுட்டு மேலே ஏற தொடங்கியாச்சு. பொறுமையா ஏற தொடங்குங்க, அப்பதான் கோவில் பகுதியை ரீச் பண்ண முடியும். போகும்பொழுது பாதை ரொம்ப செங்குத்தா இருக்கும். நீர்வீழ்ச்சியை பார்த்து ரசிச்சுட்டு நம்ம மேல் பகுதியை வந்தாச்சு. இங்க கோவிலை சுற்றி மளிகை பொருட்கள் இருக்கிறத பார்க்க முடியும். நீங்க தேவையான பொருட்களை வாங்கிக்கலாம். சீசன் டைம்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு பலாப்பழம், அன்னாச்சி, வாழைப்பழம் ஃப்ரெஷ்ஷாவே கிடைக்கும், வாங்கிக்கலாம். கொல்லிமலையோட ஸ்பெஷலா பார்க்கக்கூடிய முடைவாட்டு கிழங்கும் நீங்க வாங்கிட்டு போய் சூப் போட்டு குடிக்கலாம். இதோட நம்மளுடைய ஆத்தூர் முதல் kollimalai வரையிலான பேருந்து பயணம் முடிவுக்கு வருது. இந்த பயணத்தோட காணொலி பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே பதிவு பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவுல உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Dhamu Miracle Media. நன்றி, வணக்கம்.